ஆனந்தமடைவீர் அன்றாடம் வாழ்வில் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். என்னோடு இருப்பதற்கு மிக்க நன்றி. விடுதலை உங்களுடையது என்று எனக்கு மிக பிடித்த தலைப்பில் இன்று உங்களோடு பேசப்போகிறேன். நம்முடைய தனித்தன்மைகள் தேவனிடத்திலிருந்து பெற்ற பெரும் பாக்கியம். நீங்கள் நீங்களாயிருங்கள் என்ற வல்லமை மிக்க போதனையை கேட்க தொடர்ந்து காத்திருங்கள். நம்முடைய தனித்தன்மைகளுடன் விடுதலையாய் வாழும்படி இயேசு தம்மையே நமக்காக தந்தார் என்று நான் விசுவாசிக்கிறேன். உங்களில் எத்தனை பேர் தங்கள் வாழ்க்கையில் மற்றவர்களைப் போல் இருக்க முயற்சித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? திறமைகளை ஒப்பிடுவதோ, மற்றவர்களின் திறமைகளை ஒப்பிடுவதோ, அளவிட்டு பார்ப்பதோ கூடாது. மற்றவர்களின் நல்ல காரியங்களோடு உங்களை ஒப்பிட்டு பார்த்துவிட்டு உங்களை பார்த்தாலோ நினைத்தாலோ மோசமாக தோன்றும். ஏனென்றால் அவர்களைப் போல நீங்கள் நல்லவர்கள் அல்ல. அந்த அளவுக்கு நீங்கள் நல்லவர்கள் இல்லை. அவர்களுக்கு இருக்கும் வரங்கள் உங்களுக்கு இல்லை, திறமைகளும் உங்களிடத்தில் இல்லை. அவர்கள் செய்கிறதை உங்களால் செய்ய முடியாது. ஏன் தெரியுமா? எரிக்கை போல என்னால் சாக்ஸோஃபோன் வாசிக்க முடியாது, மெக்மிஷல் போல் என்னால் பாட முடியாது, ஆனால் என்னால் பிரசங்கிக்க முடியும். எல்லாவற்றையும் எல்லோராலும் செய்ய முடிகிற காரியங்களும் உண்டு, செய்ய முடியாத காரியங்களும் உண்டு. எவற்றில் எல்லாம் நாம் நல்லவர்கள் என்று அறிந்திருப்பதை விட எவற்றில் எல்லாம் மோசமானவர்கள் என்று அறிந்திருக்க வேண்டும். அதை அறிந்து நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். நம்மை மாற்றிக்கொள்வது அவசியம் என்று நான் சொல்கிறேன். நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நான் சொல்கிறேன். சில ஜனங்கள் மற்றவர்களை விட வேகமாகவே இருக்கிறார்கள். சில குழந்தைகள் பள்ளிக்கு சென்று படிப்பார்கள், சில குழந்தைகள் வீட்டில் இருந்தே படிப்பார்கள். ஆக ஒரு பிள்ளையோடு மற்ற பிள்ளையை ஒப்பிட்டு பேசக்கூடாது. ஏன் உங்க அக்காவை போல நீ நல்லா படிக்கக்கூடாதா? பிளா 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 பிளா. நல்லது. ஸ்டேட் சைடு ஆஃபீஸில் என் இளைய மகன் சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸராக இருக்கிறான். என் மூத்த மகன் வெளிநாட்டு மோகம் கொண்டவன். அவன் கடைசியில் பள்ளி படிப்பை முடித்து வெளியே வரும்போது எனக்கு சந்தோஷமாயிருந்தது. அவன் சற்று வளர்ந்தவுடன் பள்ளியை வெறுத்தான். அவனுக்கு புத்தக படிப்பே பிடிக்காது. அவன் படிப்பின் காரியங்களை எல்லாம் வெறுத்தான். நான் நினைத்தேன், வாழ்க்கையில இவன் என்னதான் செய்ய போறானோன்னு. அவனுக்கு என்னால் என்ன செய்ய முடியும்? அவன் இங்கு இப்போது இருக்கிறான். அவனுடைய வாழ்க்கையில் ஆச்சரியமான வரங்கள், திறமைகள் எல்லாம் வெளிப்பட்டது. ஆகையால் சரியாக படிக்காத பிள்ளைகள் தங்கள் வாழ்க்கையில் எதுவுமே தெரிந்து கொண்டிருக்க மாட்டார்கள் என்று நினைக்கக்கூடாது. அது அர்த்தமும் இல்லை. நீங்கள் உங்களை மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்ப்பதை நிறுத்திவிட்டு உங்களை உருவாக்கிய தேவனை முழுமையாக நம்ப தொடங்குங்கள். ஏனென்றால் பிசாசானவன் திருடன். ஆகையால் உங்களிடத்தில் உள்ளவைகளை திருட அவன் எப்போதும் முயற்சித்துக் கொண்டே இருக்கிறான்.
உங்கள் திறமைகளை திருடவே அவன் விரும்புகின்றான். நீங்கள் விடுதலை பெற்று சுதந்திரமாக இருக்க விரும்பவில்லை. மேலும் நீங்கள் சந்தோஷமாக இருப்பதே அவனுக்கு பிடிக்காது. அவன் யார் என்று அறியாமல் அநேகர் தங்களுக்குள் அவனை வைத்திருக்க அனுமதித்துள்ளார்கள். என் குரலை, என் தனித்தன்மைகளை வெறுத்த காலம் என் வாழ்க்கையில் இருந்தது. இது எனக்கு பிடிக்காது, அது எனக்கு பிடிக்காது என்று எல்லாவற்றையும் வெறுத்தேன். கடைசியில் இது ஏன் என்று நான் உணர ஆரம்பித்தேன். உங்கள் திறமைகள் என்று எதெல்லாம் விசேஷித்த விதமாக இருக்கின்றதோ அவைகளிலெல்லாம் வெளிப்படப் போகிறது. ஆகையால் இருக்கிற வண்ணமாய் திறமைகள் வெளியாகட்டும். ஆமென். சொல்லுங்கள், இருக்கிற வண்ணமாக நான் இருப்பேன் ஆண்டவருடைய கிருபையினால். இது இருக்கிறபடியே இருக்கட்டும். என்னால் முடிந்ததை நான் செய்கிறேன். இந்த நிமிஷத்தில் இருந்து உண்மையிலேயே விசுவாசிக்க தொடங்குங்கள். திருப்தி இல்லாதவரை நினைத்து என்ன நினைக்கிறீர்கள்? செய்ததை குறித்து கவலைப்படாதீர்கள். அநேகமாக இந்த ஜனங்கள் மற்ற ஜனங்களோடும் திருப்தியாக இருந்திருக்க மாட்டார்கள். நீங்கள் அவர்களோடு ஒத்துப்போக உங்கள் வாழ்க்கை முழுவதையும் செலவு செய்தும் அவர்களுக்கு உங்கள் மேல் திருப்தி இருப்பதில்லை. ஆக இங்கிருப்பவர்களுக்கும் தொலைக்காட்சி மூலம் பார்க்கும் நேயர்களுக்கும் நான் சொல்வது என்னவென்றால், ஏற்கனவே தங்கள் சிந்தனையில் இனி சந்தோஷமாக இருக்க போவதில்லை என்று நினைத்திருப்பவர்களை சந்தோஷப்படுத்த முயற்சிக்காதீர்கள். உங்களை சுற்றி இருப்பவர்களை சந்தோஷப்படுத்துங்கள். நீங்கள் சந்தோஷமாக இருக்க தொடங்கினால் உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க தொடங்கும். நீங்கள் சந்தோஷமா இருக்க தொடங்கினால் மற்றவர்களை சந்தோஷப்படுத்த தொடங்குவீர்கள். உங்களை நீங்களே குறை சொல்லிக் கொள்வதை நிறுத்துங்கள். அப்போதுதான் மற்றவர்களால் நீங்கள் குறையாக பேசப்பட மாட்டீர்கள். சிலருக்கு வரங்கள் இருக்கும், சிலருக்கு பலவீனங்கள் இருக்கும், சிலருக்கு பலன் இருக்கும். நாம் பலவீனங்களோடு வந்தவர்கள். சில காரியங்கள் நம்மால் செய்ய முடியும், சில காரியங்களை முடியாது. நாம் எல்லோரும் தவறு செய்பவர்கள் தான். நாம் பயந்து சொல்ல தேவையில்லை, நான் தவறு செய்து விட்டேன் என்று. நாம் தேவனிடத்திலிருந்து கேட்டபடி செயல்படும் போது சில வேளைகளில் எல்லாவற்றையும் மறந்து விடுகிறோம். ஆகையால் நான் தேவன் சொன்னதை கேட்டேன், கேட்டதை சரியாக கேட்காததால் சிலவற்றை மறந்து விட்டேன் என்றும் நாம் சொல்லக்கூடும். இதைத்தான் நான் சரியாக கேட்கிறேன். ஆண்டவர் சொன்னதை கேட்கல, அதனால தான் இப்படிலாம் ஆச்சு. ஆண்டவர் சொன்னதை கேட்ட நினைச்சேன், ஆனால் சரியா கேட்கல. நான் முட்டாள்தனமான காரியம் பண்ணிட்டேன், அதுக்காக வருத்தப்படுறேன். இனிமே இதை நான் மறுபடியும் செய்யக்கூடாதுன்னு கத்துக்கிட்டேன். மனிதர்களில் யார்தான் தவறு செய்யாதவர்கள் என்று நினைத்துக் கொண்டு நாம் திரும்ப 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 செய்த தவறையே செய்வதை முதலில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். நான் சொல்வது கேட்கிறதா? யாரும் தவறு செய்யாதவர்களே இல்லை என்று சொல்லி நாம் மேலும் மேலும் தவறு செய்வதை முதலில் விட்டுவிட வேண்டும். உங்களை விட மற்றவர்களுக்கு அநேக பிரச்சனைகள் இருக்கும். அவர்கள் செய்யும் நல்ல காரியத்தால் அதை மறைத்து விடுவார்கள். ஆலயத்தில் ஜனங்கள் நடக்கும் விதத்தால் நான் கவலைப்படுவதில்லை. அவர்கள் வீட்டு கதவுக்கு பின்னால் நடக்கும் காரியத்தை அறிய விரும்புகிறேன்.
எல்லாரும் ஆலயத்துக்கு நல்லா தான் வராங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஓ, நன்றி இயேசுவே. ஆமென், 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 ஆமென். சகோதரி ஆமென். எங்கள் ஸ்தோத்திர பலியை வீட்டிற்குள் நாங்கள் கொண்டு வருகிறோம். என்னை முழுவதுமாக ஒப்புவிக்கிறேன். உங்களையே அறியாத போது வீட்டில் எப்படி நடந்து கொள்வீர்கள்? உங்கள் பிள்ளைகளில் ஒன்று சாப்பிடும் மேஜையில் பாலை கொட்டிவிட்டால் நீங்கள் எந்த மாதிரி நடந்து கொள்வீர்கள்? அது எல்லாவற்றிலும் வழிந்தோடினால் என்ன செய்வீர்கள்? மேஜையில் இருக்கும் பால்பட்ட பதார்த்தங்களை பார்க்கும்போது மேஜை வீணாவதற்குள் பால் இருந்த பாத்திரத்தையும் சேர்த்து சுத்தப்படுத்தி விடுவோம். ஏனென்றால் பால் பட்டதால் அந்த மேஜை வீணாவதை பார்க்கும்போதுதான் சுத்தமே செய்கிறோம். அதற்கு முன் சுத்தமே செய்திருக்க மாட்டோம். பாத்திரங்களில் பால் பட்டுவிட்டதால் பதார்த்தங்களை சேர்த்து புளிக்க வைத்துவிடும். என் மகன்களில் ஒருவன் இரவில் எப்போதுமே பாலை கொட்டி விடுவான். நான் அப்போது ஆலயத்தின் தலைவியாக இருந்தவள். என் வீட்டில் வேத பாடங்களை எடுத்துக்கொண்டிருந்தவள். அந்த சமயத்தில் என்ன செய்வதென்றே தெரியாமல் இருந்தேன். பிசாசை கடிந்து கொண்டேன். என் மகன் ஒரு டம்ளர் பாலை கொட்டி விட்டதால் நான் சொல்லியிருக்க வேண்டும், என்ன செய்யறது பரவாயில்லை. ஆனால் நானும் என்னால நம்பவே முடியல. ஒவ்வொரு நாளும் சமாதானமே இருக்கிறது இல்ல. ஒரு ஒரு நாள் இப்படித்தான். இன்னைக்கு ராத்திரி மேசையில உட்காந்து சந்தோஷமா சாப்பிடலாம்னு நினைச்ச எல்லாத்தையும் கெடுத்துட்டீங்க. என் மகன்கள் மேசையை அசைத்து அழுததால் தேவ் எழுந்து போய்விட்டார். உடனே நான் சமையல் அறைக்கு ஓடி கந்த துணியை எடுத்து வந்து சுத்தம் செய்து விட்டேன். என் ஆவேசத்தால் எல்லாவற்றையும் சுத்தம் செய்துவிட்டு அங்கிருந்த ஒன்றை தட்டி விட்டு விட்டேன். அப்போது நான் நிச்சயமாக ஒரு முட்டாளாயிருந்தேன். இப்படித்தான் ஒரு நாள் பாலை மேஜை மீது வைத்திருக்கும் போது அவன் கொட்டி அது மேஜை கால்களில் எல்லாம் வழிந்தோடியது. அதை குனிந்து சுத்தம் செய்து கொண்டிருந்தேன். என் தலையை என் மகன் எட்டி உதைத்தான். எனக்கு அப்படியே கோபம் வந்தது. அந்த காட்சி யாராவது கற்பனை செய்ய முடிகிறதா? ஆனால் அந்த மேஜைக்கடியில் பரிசுத்த ஆவியானவர் என்னோடு பேசினார்.
ஆலயத்தில் தான் ஆண்டவர் பேசுவார் என்று நினைக்காதீர்கள். நீங்கள் இருக்கும் எல்லா இடத்திலும் அவர் பேசுவார். அவர் சொன்னார், ஜாய்ஸ், நீ எவ்வளவு பெரியதாக எதை தூக்கி எறிந்தாலும் இந்த பால் மேஜைக்கடியில் ஓடுவது நிற்காது. அது மேஜை மீதெல்லாம் ஓடி டம்ளரில் திரும்ப போய் சேராது. ஓடும் பாலை பார்த்து நீதான் கத்திக்கொண்டே இருக்க வேண்டும். அவர் என்ன சொன்னார் என்று புரிந்ததா? இருக்கிறது தான் இருக்கும் என்று என்னோடு இடைப்பட்டார். நாம் முடியாத ஒன்றை எப்போதுமே செய்ய முயற்சிக்கிறோம். ஆனால் அது எந்த நல்ல காரியத்தையும் செய்து விடாது. சில காரியங்கள் கோபத்தை தான் தருமே தவிர வேறு எந்த நல்லதையும் செய்யாது. அந்த நேரங்களில் அமைதியாக இருக்க வேண்டும். ஆமென். இந்த மாநாடுகளுக்கு முன்பெல்லாம் எத்தனை காரியங்கள் இந்த மாதிரி நடந்திருக்கிறது என்று நீங்கள் நம்ப மாட்டீர்கள். இந்த மாநாட்டை தவிர பிரசங்கத்திற்கு நான் சரியாக வருவதற்கு முன் ஒன்றும் நடந்திருக்காது. வந்த பிறகு சாத்தான் சமாதானத்தை குலைக்க முயற்சி பண்ணுவான். இன்னைக்கு இந்த ட்ரெஸ்ஸை போடலான்னு பார்த்தா காலரை தப்பா அயன் பண்ணி வச்சிருக்காங்க. இப்படி ஏற இறங்க இருந்தது. அதனால திரும்ப அயன் பண்ண போனேன். நான் தேவனுக்கு முன் உண்மையை சொல்கிறேன், அயன் பாக்ஸ் கீழே விழுந்துருச்சு. ஏற்கனவே ஆறரை ஆகிவிட்டது. நான் அயன் பண்ணி போட்டு சரியாக இங்கு வந்து சேரணும். என்னோட அயன் பாக்ஸையும் எடுத்துக்கிட்டேன். நான் ஹோட்டலுக்கு ஓடி அயன் பண்ண நினச்சேன். இதை வச்சு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு புரியல. அதுக்குள்ளே தண்ணீரை ஊற்றினா தண்ணீர் என் துணிகளிலெல்லாம் வழிஞ்சு ஓடுச்சு. எனக்கு புரியல, அதில் என்னதான் பிரச்சனை எனக்கு தெரியல. தண்ணீரை அதன் துவாரங்களில் ஊற்றும்போது அது சூடாகி ஆவியாக வெளியே வர வேண்டும். ஆனால் அப்படி வரல. என் துணியை அயன் பண்ணும்போது அடுத்து என்ன நடந்தது தெரியுமா? துணியெல்லாம் ஈரமாகி போயிருந்தது. இதை நான் செய்த போது எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. மாதத்தில் மூன்று முறை நான் டாக்டரிடம் போவேன். போய், டாக்டர் எனக்கு என்னமோ ஆயிடுச்சு, எனக்கு உடம்பே முடியல, நீங்க தான் உதவணும், என்ன ஆயிடுச்சுன்னு தெரியல, உங்களுக்கு அழுத்தம் இருக்குன்பாரு. நான் அழுத்தம் சொல்லாதீங்க, நீங்க இப்படி என்கிட்ட பேசுறதால தான் எனக்கு அழுத்தம் ஜாஸ்தி ஆகுதுன்னு சொல்வேன். நான் ஒரு நோயாளி. இதுபோல் எத்தனை பேர் கடந்து போயிருக்கிறீர்கள்? உங்களிடம் எந்த ஒரு வியாதியையும் கண்டுபிடிக்காததால் உங்களுக்கு அழுத்தம் இருக்கிறது என்று டாக்டர் சொல்லிவிடுவார். நமக்கோ கஷ்டமாகிவிடும். ஏன் தெரியுமா? என் வாழ்க்கையில் இருந்த அழுத்தத்தை நீக்கிவிட்டால் எனக்கு மிக சந்தோஷமாயிருக்கும். ஆகையால் நான் டாக்டரிடம் போக வேண்டியிருந்தது. போய் கொஞ்சம் மாத்திரை எடுத்துக்கொள்ளலாம் என்று இருந்தேன். ஆனால் என் பெருமைத்தனத்தால் பிறகு அதை சரியாக நான் கேட்க விரும்பாததால் போகவே இல்லை. ஆமென். மக்கள் ஆலயத்தில் நடந்து கொள்ளும் விதம் எனக்கு பிடிக்காது. ஏனென்றால் நான் ஆலயத்தில் பரிசுத்தமாக இருக்கவே விரும்புவேன்.
நாம் எல்லோரும் நன்றாகத்தான் ஆமேன் என்று சொல்கிறோம். வீட்டிற்கு போனவுடன் வீட்டிற்குள் என்ன நடக்கிறது? நாம் பார்க்கிறதற்கு எல்லோருமே நன்றாக இருக்கிறார்கள் என்று நினைக்கிறோம். அவர்களோடு சேர்ந்து வாழ்ந்தால்தான் அவர்களை பற்றி தெரியும். அவ்வாறு நினைப்பதை நிறுத்திவிட்டு, ஏனென்றால் சிலர் சரியான காரியங்களை சுவிசேஷத்தில் உள்ள வசனங்களை சரியாக குறிப்பிட்டு பேசுவார்கள். மற்றவர்களை குறித்து கவலைப்படாதீர்கள், ஏனென்றால் நாம் தேவனுக்கு முன்பாக வாழ வேண்டும். எல்லோருடனும் உங்களை ஒப்பிட்டு பார்க்க தேவையில்லை. நானும் நீங்களும் ஆண்டவருக்கு முன்பாக உண்மையோடு வாழ வேண்டும். ஹல்லேலூயா. ஒன்று சாமுவேல் பதினேழு முப்பத்தேழுக்கு செல்வோமா? ஒன்று சாமுவேல் பதினேழு முப்பத்தேழு. ஆண்டவர் நம்மை ஒரு வகையில் ஒரு வடிவில் உருப்படுத்தி ராஜாக்களாக ஒவ்வொருவரையும் அபிஷேகித்துள்ளார். நாம் தேவனுக்கு முன்பாக ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக இருக்கிறோம் என்று வேதம் சொல்கிறது. எல்லோரையும் ராஜாக்களாக அபிஷேகித்துள்ளார் என்று நான் சொல்லும்போது அதன் அர்த்தம் என்ன? உனக்காக அப்படிப்பட்ட ராஜ்யத்தை அவர் நியமித்திருக்கின்றாரோ அதிலே அதிகாரத்துடன் முழுமையான அர்ப்பணிப்போடு தேவனின் மகிமைக்கென்று நடந்து கொள்ள வேண்டும். அவர் உனக்கென கொடுக்கவிருக்கும் ராஜ்யத்தை ஒருபோதும் இழந்துவிடக்கூடாது. ஏனென்றால் மற்றவர்களை பார்ப்பதிலே உங்கள் நேரம் செலவழிந்து விடுகிறது. கடைசியாக தேவன் சொல்வது, நான் உன்னை உபயோகிக்க முயற்சிக்கும் போதெல்லாம் நீ விரும்பாததால் நான் வேறு ஒருவரை உபயோகிக்க தெரிந்து கொள்வேன் என்கிறார். ஒன்று சாமுவேல் பதினேழு முப்பத்தி ஏழு. பின்பு தாவீது, என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கும் தப்புவிப்பார் என்றார். அப்போது சவுல் தாவீதை பார்த்து, போ, கர்த்தர் உன்னுடனே கூட இருப்பாராக என்றார். அதிக விசுவாசத்துடன் ஆடு மேய்க்கும் சிறுவனாய் ஆண்டவரோடு அதிக நேரத்தை செலவிடும் வாலிபனாய் தாவீது இருந்தான். கோலியாத் என்ற பெரியவன் இஸ்ரவேலரின் படைகளுக்கு விரோதமாய் வருகையில் அவனை எதிர்கொள்ள பலம் வாய்ந்த பெரிய படை வீரர்கள் என்று சொல்லுகிறபடியாக யாரும் இல்லை. அவர்களோடு ஒப்பிடுகையில் தாவீது ஒன்றுமில்லை. இப்படித்தான் நம் வாழ்விலும் சில சமயம் சிலரோடு நம்மை ஒப்பிட்டு பார்க்கும்போது நாம் ஒன்றுமில்லாதவர்கள் போலிருப்போம். ஆனால் சோதனை வரும்போது யாருக்கு என்ன தேவையோ அதை சரியான நேரத்தில் செய்யத்தக்க பலம் தேவை அல்லவா? இங்கு அவனுக்கு எதிராக எல்லா படைகளும் எல்லாவித கவசங்களோடும் பெரிய வீராவேசங்களோடும் மற்றும் பிளா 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 யாராலும் எதையும் செய்ய முடியவில்லை. இங்கு இந்த சின்ன தாவீதோ ஆடுகளை மேய்த்து கொண்டும் ஆண்டவரை நேசித்துக் கொண்டும் பாடல்களை எழுதி சங்கீதங்களை பாடிக்கொண்டிருந்தவனாய் அவன் சொல்கிறான், என்னால் அவனை தோற்கடிக்க முடியும். தொடர்ந்து எல்லோரும் சொன்னார்கள், இல்லை, உன்னால் முடியாது.
தன்னால் முடியும் என்று விசுவாசித்தான். உன்னால் முடியவே முடியாது என்று சொன்னார்கள். அவன் சொன்னான், எனக்கு எதிராக சிங்கம் வந்தபோது என்ன நடந்தது என்று. நான் தோற்கடித்தேன். எனக்கு எதிராக கரடி வந்தபோது நடந்தது என்ன? நான் அதை தோற்கடித்தேன் என்றான். தாவீது சவுல் ராஜாவுக்கு முன்பாக நின்று, கோலியாத்தை எதிர்கொண்டு போகிறேன், எனக்கு அனுமதி தர வேண்டும் என்று கேட்டான். சவுலும் கடைசியாக அனுமதித்தான். போ, கர்த்தர் உன்னுடனே கூட இருப்பாராக என்று சொன்னான். மேலும் வசனம் முப்பத்தெட்டில் சவுல் தாவீதுக்கு தன் வஸ்திரங்களை உடுத்துவித்து வெண்கலமான ஒரு சீராவை அவன் தலையின் மேல் போட்டு ஒரு கவசத்தையும் அவனுக்கு தருவித்தான். அவனுடைய பட்டயத்தை தாவீது தன் வஸ்திரங்கள் மேல் கட்டிக்கொண்டு அதிலே அவனுக்கு பழக்கமில்லாததால் நடந்து பார்த்தான். அப்பொழுது தாவீது சவுலை நோக்கி, நான் இவைகளை போட்டுக்கொண்டு போகக்கூடாது, இந்த அபியாசம் எனக்கு இல்லை என்று சொல்லி அவைகளை களைந்து போட்டான். சிலர் சில காரியங்களை எப்படியாவது செய்யலாம் என்று முயற்சிக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கான வழி ஒன்று உண்டு. சவுல் கடைசியாக, நீ எதிர்கொண்டு போ, ஆனால் என்னுடைய கவசங்களை அணிந்து கொண்டு நான் சொல்கிறபடி நீ செய்ய வேண்டும் என்றான். தாவீதோ முயற்சி செய்தான். முடிவில் என்னால் முடியாது என்றான். அணிந்து கொண்டு எதிர்கொள்ள எனக்கு அபிஷேகம் இல்லை என்றான். ஒரு மனிதனுக்காக அபிஷேகித்த தேவன் உங்களுக்காக ஒருபோதும் அபிஷேகிக்க மாட்டார். ஆக நீங்கள் நீங்களாகவே இருங்கள். இது மற்றவர்கள் செய்வது போல் செய்கின்ற காரியங்கள் அல்ல. இது ஒரு வகை நடையோ வடிவமோ சூத்திரமோ அல்ல. ஆண்டவர் நமக்குள் இருக்கிறாரா இல்லையா என்பதை குறித்தது. யாரை அபிஷேகித்துள்ளார், யாரை அபிஷேகிக்கவில்லை என்பதை குறித்தது. தேவனுடைய அபிஷேகத்தை இழக்கும் காரியத்தை விட மோசமான காரியம் எதுவும் இருக்காது. இழந்தால் நேற்றைய மனிதர்களாகி விடுவோம். தாவீது ஆண்டவரை சார்ந்திருந்தான். அவன் சவுலின் கவசத்தை நம்பவில்லை. சவுல் கர்த்தர் உன்னுடனே கூட இருப்பாராக என்று சொல்லத் தொடங்கினான். ஆனால் அவன் நிச்சயமாக தேவனை மாத்திரமே வைத்துக் கொண்டு தாவீதால் ஜெயித்துவிட முடியாது. எனவே அவனுக்கு சில அறிவுரைகளை கொடுத்தான். நான் கவசத்தை அணிந்து கொள்ளப் போவதைப் போல் நீயும் அணிந்து கொண்டு போ என்றான். தாவீதோ முடியாதென்றான். தாவீது சிரிக்கிற வகையில் அந்த ராட்சதனை தோற்கடித்தான். வசனம் நாற்பது, தன் தடியை கையிலே பிடித்துக் கொண்டு ஆற்றில் இருந்த ஐந்து கூழாங்கற்களை தேர்ந்தெடுத்துக் கொண்டான். அந்த சிறியவனின் பெரிய காரியத்தை உங்களால் கற்பனை செய்ய முடிகிறதா? அதாவது கவசம் இல்லை, இயற்கையான ஆயுதம் இல்லை. ஆற்றில் இருந்த ஐந்து கூழாங்கற்களை தேர்ந்தெடுத்து அவைகளை மேய்ப்பருக்குரிய அடைப்ப பையிலே போட்டு தன் கவனை தன் கையிலே பிடித்துக்கொண்டு அந்த பெலிஸ்தன் அண்டையிலே போனான். பெலிஸ்தனும் நடந்து தாவீதண்டைக்கு கிட்டி வந்தான். பரிசையை பிடிக்கிறவன் அவனுக்கு முன்னாக நடந்தான். நடந்தான் நடந்தான் நடந்தான். நான் சொல்வது என்னவென்றால், தாவீது போர்க்களத்தை நோக்கி போனான் என்று வேதம் சொல்கிறது. நாம் சில சமயம் மரணத்துக்குரிய காரியங்களை குறித்து சிந்திக்கிறோம். சிந்திக்கிற வேளையில் ஆண்டவர் நமக்கு விசுவாசத்தை கொடுக்க முயற்சிக்கிறார். அந்த மிகப்பெரிய கோலியாத்தை நின்று அவன் விரைத்து பார்க்கவில்லை. அவனோ, ஓ தேவனை, நான் என்ன செய்யட்டும்? தேவனுடைய வார்த்தையை தன் வாயினால் அறிக்கையிட்டு அவனோட தேவன் இருக்கிறார் என்பதை அறிந்திருந்தான். இங்கு அவன் என்ன சொன்னான்? தாவீது பெலிஸ்தனை நோக்கி, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்திலே உன்னிடத்தில் வருகின்றேன்.
இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்புக் கொடுப்பார். நான் உன்னை கொன்று உன் தலையை உன்னை விட்டு வாங்கி பெலிஸ்தருடைய பாளையத்தின் பிணங்களை இன்றைய தினம் ஆகாயத்து பறவைகளுக்கும் பூமியின் காட்டு மிருகங்களுக்கும் கொடுப்பேன். அதனால் இஸ்ரவேலில் தேவன் ஒருவர் உண்டு என்று பூலோகத்தார் எல்லோரும் அறிந்து கொள்வார்கள். நான் சொல்வதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீ உனக்கு இல்லாததை குறித்தும் செய்ய முடியாததை குறித்தும் சிந்தித்துக் கொண்டு இருக்கின்றாய். ஆனால் உண்மையிலேயே அது பிரச்சனை இல்லை. நம்முடைய வாழ்க்கையில் மிக முக்கிய காரியம் தேவன் நம்மோடு இருக்கிறாரா இல்லையா என்பதுதான். நான் தொலைக்காட்சியில் நேற்றைய உரையாடலை உட்கார்ந்து பார்த்தபோது, கவனியுங்கள், நான் அங்கே அமர்ந்து கவனித்த போது ஒன்றை உணர்ந்தேன். வரங்களினால் நிரப்பப்பட்டிருந்தேன். அது அவர்கள் கேட்பது என்னவென்று தெரியாது. எந்த எண்ணமும் இல்லாதிருந்தேன். நான் பொறுமையாக கவனித்துக் கொண்டிருந்தேன். இதற்காக நூறு முறை பயிற்சி எடுத்துக்கொண்டு வந்திருப்பேன் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நடந்தது, நான் ஒன்றும் புரியாமல் சாதாரணமாக அமர்ந்திருந்தேன். ஒன்றும் புரியாமல் இருந்ததால் பயந்து போய் அமர்ந்திருந்தேன். என்னை சுற்றிலும் என்ன இருக்கிறது என்று நோட்டமிட்டேன். ஓ, பரவாயில்ல. நான் ஒரு பாட்டில் நிறைய மாத்திரைகளை எடுத்துக்கொண்டவள் போல அமர்ந்திருந்தேன். சிலர் என்னிடம், உங்களுக்கு பயம் இல்லையா, பேச வேண்டியதெல்லாம் குறிப்பெடுத்து வந்திருக்கீங்களா என்றார்கள். நான் எதுவுமே நினைச்சு கூட பார்த்துட்டு வரல. நான் சாதாரணமா பேசினேன். ஆண்டவரே, நீர் எனக்கு உதவ போகிறீரா அல்லது உமது நாமத்தின் பேரில் ஊழியம் செய்வதால் அசிங்கப்பட போகிறேனா? நீர் தான் எனக்கு உதவி செய்ய வேண்டும், அல்லது நான் கேவலமாக மதிக்கப்படுவேன் என்றேன். நமது அனுகூலமான செயல்களுக்கு நாமே தடை விதித்துக் கொள்வதை என்றுதான் நிறுத்த கற்றுக்கொள்ளப் போகின்றோம். ஆண்டவர் நம்மை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதே நம் விருப்பமாக இருக்க வேண்டும் அல்லவா? எனக்கு படிப்பறிவே இல்லை, பொருளாதார வசதியே இல்லை, எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை. உனக்கு ஆண்டவர் இருக்கிறார். இவைகளெல்லாம் நமக்கு அவசியம்தான். யோசுவாவை தேவன் அழைத்து என்ன சொன்னார் தெரியுமா? யோசுவா, நீ மோசேயினுடைய ஸ்தானத்திற்கு போய் நில் என்றார். இது ஆச்சரியப்படும் வார்த்தையாயிருந்தது. சிறந்த மனிதன் மோசே. ஆண்டவர் சொன்னார், மோசே மரித்து போனான், இப்பொழுது நீ போய் அவர் தொடங்கியதை முடித்து வை என்றார். யோசுவாவிடம் ஆண்டவர் தொடர்ந்து என்ன சொன்னார் தெரியுமா? அவர் மோசே எப்படி செய்தாரோ அப்படியே நீ எல்லாவற்றையும் செய்ய வேண்டும் என்று சொல்லவில்லை. அவர் இப்படி எதையும் சொல்லவில்லை. அவரோ, நான் மோசேயோடு இருந்தேன், அப்படியே உன்னோடும் இருப்பேன் என்றார். இன்று இது சிலருக்கு பிரயோஜனமாயிருக்கும்.
உங்களை மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்ப்பதை நீங்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று மெய்யாகவே உற்சாகப்படுத்துகிறேன். ஆண்டவர் உங்களை படைத்தபடியே ஒரு விலை உயர்ந்த தனிநபராக இருக்க வேண்டும் என்று நீங்கள் தீர்மானம் எடுங்கள். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இது ஒரு நிலையான விசுவாசத்தின் படியாக இருக்கட்டும். ஏனென்றால் உங்கள் வாழ்வில் அநேக நாட்களை மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்த்தே செலவழித்து விட்டீர்கள். இப்படி இருக்கப் போவதில்லை என்று தீர்மானம் செய்யுங்கள். ஏன் தெரியுமா? மற்றவர்களுக்கு உதவுவது போல உங்களுக்கு ஆண்டவர் உதவுபவர் அல்ல. உங்களை எப்படி உருவாக்கினாரோ அதன்படியே நேசிக்கின்றார். வெளிப்படையான மாற்றங்கள் நம் வாழ்க்கையில் தேவை. நாம் எல்லோரும் வளர்ச்சி அடைய வேண்டும். எதற்கு தெரியுமா? நீங்கள் போகிற வழியில் நீங்கள் போகும்போது திருப்தியாக இருப்பீர்கள். தொடர்ந்து காத்திருந்து மேலும் சில தகவலை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.